நான் டாக்டர் செந்தில் கனிதா, தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் காது மூக்கு தொண்டை துறை தலைவர். அண்ட் நான் வந்து இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து உலக WHOவோட உலக காது கேட்கும் நாள், வேர்ல்டு ஹியரிங் டே அப்படிங்கிறத நம்ம வந்து இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் மூணாவது நாள் மார்ச் 3ஆம் தேதியை வந்து நம்ம வந்து வேர்ல்டு ஹியரிங் டே, அதாவது உலக கேட்கும் நாள் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். இதை கொண்டாடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, மக்களுக்கு மத்தியில வந்து செவியோட அருமையை வந்து புரிய வைக்கணும், அவங்களுக்கு வந்து அந்த செவி திறனை வந்து எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல வைக்கணும். அதே மாதிரி WHO வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து அதுக்கு ஒரு தீம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தினத்துல வந்து நம்ம என்னத்தை நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான். அந்த மாதிரி எடுத்துக்கிறதுல இந்த வருஷம் அது என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னா, so hearing for all, that is the younger generation வந்து நம்ம வந்து நம்மளோட காது கேட்கும் திறமையை வந்து நம்ம பாதுகாத்து வச்சுக்கணும். கூடவே வந்து காது கேட்கறதுல வந்து நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னா ஏர்லியா நம்ம சீக்கிரமா கொண்டு போய் நம்ம அதை பார்த்து நம்ம காது கேட்கும் திறமையை வந்து நம்ம பாதுகாத்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நமக்கு வந்து ஐம்புலன்கள் இருக்கு. அந்த ஐம்புலன்கள்ல வந்து காதுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அதுதான் வந்து நம்மளை உலகத்தோட கனெக்ட் பண்றது. எப்படி கனெக்ட் பண்ணணும்னு சொன்னோம்னா, அந்த கம்யூனிகேஷன், ஒருத்தவங்களோட ஒருத்தவங்க பார்த்து பேசுறதுல இருந்து ஒருத்தவங்களை புரிஞ்சுக்கிறதுல இருந்து அந்த காது கேட்கறது வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அந்த காது கேட்கிற தன்மை இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம வந்து உலகத்தோட கம்யூனிகேட் பண்ணவே முடியாது. இப்போ வந்து உலகத்துல மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள், பல லட்சம் மக்கள் வந்து இந்த காது கேட்கும் தன்மை இல்லாததுனால ஒரு சைன் லாங்குவேஜ், கெஸ்டர்ஸ், அவங்களோட லாங்குவேஜே வேற மாதிரி இருக்கும். அதை மனுஷங்க வந்து கூடி இருக்கிறவங்க மனுஷங்க வந்து அதை புரிஞ்சிக்க மாட்டாங்க, ஒதுக்கி தள்ளுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்கள ஒதுக்கி தள்ளக்கூடாது. கூடவே அந்த மாதிரி குழந்தைங்க வந்து மிச்சப்படி நல்லா அறிவுபூர்வமா இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எதுவுமே கிடைக்காது. அந்த மாதிரி இருக்கிறதுனால கூடவே நம்ம இப்போ வாழ்ற சமூகம் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, எல்லா இடத்துலயுமே நாய்ஸ். வெளியில ரோட் வீட்டை விட்டு வெளியில இறங்கணும்னு சொன்னோம்னா அங்கேயும் ஒரே சத்தம். எல்லா இடத்துலயும் நிறைய வெஹிக்கிள்ஸ் வந்துருச்சு. கார் தேவையில்லாம ஹார்ன் அடிக்கிறாங்க, டூ வீலர் காரணம் தேவையில்லாம ஹார்ன் அடிக்கிறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் நம்ம வந்து நாய்ஸ் எக்ஸ்போஷர் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நாய்ஸ் எக்ஸ்போஷர் ஆகும்போது நம்மளோட செவித்திறன் பாதுகாப்பு கம்மியாகத்தான் செய்யும். அந்த செவித்திறன் குறையும் போது நம்ம வந்து நமக்கே தெரியும் நம்ம வந்து ஒழுங்காக காது கேட்க முடியல அப்படின்னு சொன்னால் பக்கத்தில் இருக்க எல்லா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியும் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்லையும் நம்ம ஆடியாலஜி செக்ஷன் ஒன்று இருக்கும். அதில் வந்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வந்து காது கேட்கறத வந்து செக் பண்ணிக்கலாம். எப்படி ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து பிளட் சுகர் இருக்கா அது இருக்கான்னு பார்க்குறோமோ அதே மாதிரி செவித்திறனையும் அப்பப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம். கூடவே இப்போ இருக்கிற சின்ன குழந்தைங்கள இருந்து செல்ஃபோனை கையில் வச்சுக்கிட்டு ரொம்ப நாய்ஸாக வச்சு பாட்டு கேட்குறாங்க, வீடியோஸ் பார்க்குறாங்க. கூடவே எல்லா பசங்களும் சின்ன வயசு காலேஜ் பசங்கள்லேருந்து எல்லாரும் ஹெட்செட்டை காதில் மாட்டிக்கிட்டு டூ வீலர் ஓட்டும் போதும் ஹெட்செட்டை மாட்டிக்கிறாங்க, வீட்டில் படுத்து உறங்கும் போதும் ஹெட்செட் மாட்டிக்கிறாங்க. அப்புறம் யார்கிட்டையும் பேசுறதும் இல்லை, கம்யூனிகேஷனே இல்லை, பெற்றோர்கள்ட்ட கம்யூனிகேஷன் இல்லை, யார்கிட்டையும் கம்யூனிகேஷன் இல்லாமல் அவங்க ஒரு உலகத்திலேயே வாழ்ந்துட்டே இருக்காங்க. ஸோ அந்த ஹெட்செட் வச்சுட்டு நம்ம கேட்கறது இருந்தும் நம்மளை கண்ட்ரோல் பண்ணணும்.
அதுதான் இந்த வருஷத்தோட தீம். வந்து இந்த தீம்ல வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, நம்மளை நாம புரிஞ்சுக்கிடணும். நம்மளை நாம புரிஞ்சுக்கிட்டு நமக்கு வந்து இதுதான் நிறைய செயலிகள் இருக்கு இப்போ செல்போன்ல. நீ வந்து எவ்வளோ டெசிபல் சவுண்டை நீ ஒரு நாளைக்கு கேட்குற, எத்தனை மணி நேரம் கேட்குற, அது எல்லாம் அது வந்து வார்ன் பண்ணி சொல்லிட்டு தான் இருக்கும். ஸோ அதுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம இவ்வளோ நேரம் ஒரு 40லேருந்து 60 டெசிபல் சவுண்டு தான் நம்ம வந்து கேட்கலாம். அதை தாண்டி நம்ம கேட்கும்போது நம்ம காதுக்குள்ள உள் காதுன்னு ஒன்று இருக்கும், அதுக்கு பேர் காக்லியா. அந்த காக்லியா என்ன இருக்கும்னா அதுல வந்து உணர்வு நரம்புகள் இருக்கும். அது வந்து காத்துல அப்படி ஆடுற மாதிரி ஆடிக்கிட்டே இருக்கும். அப்படி ஆடும்போது என்ன ஆகும்னா அது வந்து நம்மளோட சவுண்டை வந்து எலக்ட்ரிக்கல் கரண்டா மாத்தி பிரெயினுக்கு கொடுக்கும். அந்த மாதிரி நம்ம லவுடு சவுண்டை கொடுக்க கொடுக்க என்ன ஆகும், அந்த அசைவுத்தன்மை வந்து இழந்து அது அப்படியே படுத்துக்கும். ஸோ அப்படி படுக்கும்போது அதால திரும்பி எழும்ப முடியாத போது எலக்ட்ரிக்கல் கரண்ட்டை அதால பிரெயினுக்கு கொடுக்க முடியாது. இதுதான் வந்து நிறைய சவுண்டுக்கு. ஸோ அதுக்கு பேர் அக்வாஸ்டிக் ட்ராமான்னு நம்ம சொல்லுவோம். நிறைய சவுண்டை கேட்டு கேட்டு ஹேர் செல்ஸ் எல்லாம் அதோட செயலை இழந்துடும். அதனால நம்ம இனிமே வர்ற சமூகத்துல வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஹெட்ஃபோன்ஸை வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிற முறைப்படி பயன்படுத்தணும். எவ்வளோ காலம் பயன்படுத்தணுமோ அவ்வளோதான் பயன்படுத்தணும். பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்ல வரல. பட் இந்த டிராஃபிக்ல வந்து ஹெட்ஃபோனை போட்டுட்டு போறதுனால அவங்களோட கான்சன்ட்ரேஷன் தப்புது, போய் ஆக்சிடென்ட் ஆகுது பசங்க. அதனால வந்து நம்ம எப்போதும் வந்து ஹெட்ஃபோனை எந்த நிலைமையில எப்போ சூழ்நிலை யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கான உணர்ச்சிகள் நம்மளுக்கான ஒரு இதோட புரிதலோட நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம காதை நம்ம வந்து பாதுகாத்துக்கிடலாம். கூடவே இன்னொரு வகையான காது கேட்காத தன்மை இருக்கு. என்னன்னா பிறந்த குழந்தையே வந்து காது கேட்காம சில சமயம் பிறக்கும். ஏன்னா இங்க தூத்துக்குடி இந்த மாதிரி இடங்கள்ல நிறைய பேர் இருக்காங்க. ஏன் அப்படி இருக்காங்கன்னா அவங்க சொந்தத்துக்குள்ளேயே நிறைய கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ சொந்தத்துக்குள்ள கல்யாணம் பண்ணும்போது இந்த மாதிரி குழந்தைகள் நிறைய பிறக்குது. அதை நம்ம இப்போ ஹாஸ்பிட்டலில் நம்ம ஹாஸ்பிட்டல்லேயே நம்ம கண்டுபிடிக்கிறோம். OAE அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஷின் இருக்கு. பிறந்த குழந்தைக்கே ஆன் ஸ்பாட்ல நாங்கள் அதை பார்த்துக்கிறோம். பார்த்து காது நல்லா கேட்குது அப்படின்னு சொன்னோம்னா அதை வந்து நாங்கள் பாஸ்ன்னு சொல்லிடுவோம். காது கேட்கலன்னு சொன்னோம்னா அதை வந்து ரெஃபர்னு சொல்லி அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ப்ரொசீஜர்ஸ் அடுத்தடுத்த செஷன்ஸ் நாங்கள் வச்சு காது எப்படி கேட்குதுன்னு சொல்லி பார்க்குறோம். காது கேட்கவே இல்லை அப்படின்னு சொன்னோம்னா அதை ஒரு வருஷத்துக்குள்ளேயே நாங்கள் வந்து இம்ப்ளான்ட் ஒன்றை வந்து நாங்கள் பொருத்துறோம். காக்லியார் இம்ப்ளான்ட்ன்ற ஒரு சர்ஜரி பண்ணியிருக்கோம். தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரியில் 27 சர்ஜரி இது மாதிரி பண்ணியிருக்கோம். 27 குழந்தைகளையும் நாங்கள் இன்னைக்கு கூப்பிட்டு அவங்கெல்லாம் நிறைய குழந்தைங்க பாட்டு பாடினாங்க, நிறைய பேர் டான்ஸ் ஆடினாங்க, ஒரு குழந்தை வந்து கீபோர்டு வாசிச்சிச்சு. இதையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால குழந்தைங்கள்ட்ட வந்து மைல் ஸ்டோன் சொல்லுவோம். ஒரு குழந்தை எப்போ தலை நிற்கிது, எப்போ தவழுது, எப்போ வாயிட்டு அம்மா சொல்லுது, எப்போ சத்தத்துக்கு அதிருது, இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னா உடனடியாக நம்மளோட மருத்துவக் கல்லூரிக்கு கூட்டிட்டு வந்து காது மூக்கு தொண்டையில காமிச்சோம்னா நம்ம எல்லாம் பார்த்து அந்த குழந்தைக்கு தேவையானது எல்லாத்தையும் செஞ்சுக்கணும். எப்படி நம்ம வந்து கண்ணு தெரியல அப்படின்னு சொன்னோம்னா எப்படி கண்ணாடி அணிஞ்சிக்கிறோமோ அதே மாதிரி தான் காதும். காது கேட்கலன்னு சொன்னா ஒரு குழந்தைய வந்து ஐயோ அசிங்கமா இருக்கேன்னு நினைக்க கூடாது. அந்த குழந்தைக்கு காது கேட்கறதுக்கு சீக்கிரமா என்னென்ன செய்ய முடியுமோ அதையெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த குழந்தையும் சமூகத்துல எல்லாரோட காதுக்கு மாதிரி எல்லாரையும் பார்த்து நல்லபடியா கேட்கும். ஸோ இந்த நாள்ல வந்து நம்ம வந்து வேர்ல்டு ஹியரிங் டேல நம்ம வந்து ஒரு விழிப்புணர்வோட நம்ம செயல்பட்டு இந்த சமூகத்தையும் நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்மளோட யங்கர் ஜென்ரேஷனுக்கும் நம்ம சொல்லி எல்லாரும் வந்து நம்மளோட செவித்திறனை பாதுகாத்துக்கிட்டோம்னு சொன்னோன்னா எல்லாரும் நல்லா வளமையோடு இருப்போம். நன்றி.